ஆன்மீக அன்புக்கு எனது காலை வணக்கங்கள். என்று பார்த்தீங்கன்னா குரோதி தமிழ் சித்திரை மாதம் இருபதாம் தேதி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இன்று வெள்ளிக்கிழமை, சுப முகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது மணி வரை, யமகண்ட மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று இரவு எட்டு முப்பத்தி ஆறு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தாறு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தைந்து வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய காரணம் இன்று காலை ஒன்பது நாற்பத்தாறு வரை வனிசை, பின்பு இரவு எட்டு முப்பத்தாறு வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் திருவாதிரை புனர்பூசம் இரண்டு பேருக்கும் சந்திராசிரமம். ஆனால் கொஞ்சம் பேச்சுக்களின் செயலில் கொஞ்சம் அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசி பார்த்தோன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுத்துக்கின்ற செயல்களில் ஒரு நல்ல ஒரு மேன்மையும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று உங்களுக்கு இருக்க போது. உங்களுக்கு ரிஷப ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் உங்கள் மனசில் இருந்து வந்த நீங்காத நிறைவேற முடியாத சில ஆசைகள்லாம் வந்து நிறைவேறக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமையப்படுகிறது. மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து என்னதான் நீங்கள் அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்ய நினச்சா அது உங்களால் முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருக்கும் நன்மை தான் செய்ய போகிறீங்க. அந்த நன்மை செய்வதால் உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயம் நல்ல விஷயங்களாக நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இன்று உங்களுக்கு அமையப்போகுது. கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரம் அதிகரிக்க போகுது. புதிய நண்பர்களை நீங்கள் சேர்க்க போகிறீங்க, பார்க்க போகிறீங்கனால உங்களுடைய நட்பு வட்டாரம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து நீங்கள் எது செஞ்சாலும் அதில் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முன்னேற்றமான ஒரு தேவையான மிக அத்தியாவசிய செயலாக அது இருக்க போகுது. உங்களுக்கு கொஞ்சம் நாளும் கொஞ்சம் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வ நாளாக அமைப்பது உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு வச்சு ஒரு இன்பமான எந்த விஷயத்தையும் ஒரு கஷ்டம் இல்லாமல் சுகமான ஒரு இன்பமான நாளாக செயல், எண்ணங்கள், நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி இன்பமான நாளாக அமைப்பது உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் சுகவாசியான நாள், எந்தவித அலைச்சலும் இல்லாமல் சுகமாக ரெஸ்ட் எடுக்கக்கூடிய, சுகமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைப்போகுது. விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. தடை தாமதம் இருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்பாக விலகக்கூடிய இதுதான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தனுசு ராசி அம்மனுக்கு கொஞ்சம் மனதுக்கும் எண்ணங்களுக்கும் ஒரு அமைதியான நிலையில் இருக்க போகிறீங்க நீங்கள். அதனால் உங்களுக்கு இன்று ஒரு சாந்தமான ஒரு அமைதியான நாளாக அமையப் போகிறது உங்களுக்கு. மகர ராசி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டி நிறைந்த நாளாக, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் போனோம்னா ஈஸியாக முடியாது. கொஞ்சம் போட்டியோடு போட்டி போட்டு நீங்கள் சில விஷயங்களை ஜெயிக்கக்கூடிய, சில விஷயங்களை முடிக்கக்கூடிய நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. போட்டி இருந்தாலும் பொறாமை வேண்டாம். அந்த போட்டியால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. சனியுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால பார்த்து சனி வந்து பன்னெண்டு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியோட ஆரம்ப காலம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சி, நீங்கள் என்ன தான் செய்யணும்னாலும் அதில் ஒரு முயற்சி வேணும். அந்த முயற்சி போட்டால் அந்த முயற்சி கேட்டால் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒன்றில் சனி பகவான் இருக்கார், ஜென்ம சனி இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது உங்களுக்கு. மீனராசி அன்பு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிச்சாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த பொறுமைக்கான பயன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஏன்னா பன்னிரெண்டில் சனி பகவான் இருக்காது, உங்களுக்கு ஏழரை சனியோட இறுதி காலம் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளே அதிகம் நடக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.